பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஏக இறைவனாகிய வல்ல ரஹ்மானின் கருணையும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்த வண்ணம் எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஹிஜ்ரத் செய்து மக்காவை விட்டு மதீனாவை நோக்கி பயணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏகத்துவத்தை மக்கள் மத்தியிலே எடுத்து வைக்கின்ற பொழுது மிகவும் கடுமையான இன்னல்களுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் ஆளாக்கப்பட்டார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஏகத்துவத்தை பின்பற்றக்கூடிய மக்கள் யாராக இருந்தார்களும் அவர்களை கொலை செய்யும் அளவிற்கு அந்த மக்கா குறைஷி காபிர்கள் சென்றார்கள். அந்த நிலையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பல துன்பங்களையும் இடையூறுகளையும் செய்து வந்த தருணத்தில் குறிப்பாக ஒரு சம்பவம் நிகழ்கின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற சமயத்திலே அவர்களின் கழுத்தில் மாட்டினுடைய குடலை கொண்டு வந்து போட்டு அவர்கள் வந்து சஜிதா செய்த நிலையிலிருந்து எழுந்திருக்க முடியாத அளவிற்கு கூட துன்புறுத்தல்களை வந்து அவர்கள் மேற்கொண்டார்கள். அந்த மாதிரி காலகட்டங்களிலே வந்து அவர்கள் 10 ஆண்டு காலம் மக்காவிலே இருந்து எவ்வளவோ சிரமங்களுக்கு மத்தியிலும் தனது பிரச்சாரத்தை இடைவிடாது உறுதியாக தொடர்ந்து வந்தார்கள். கடைசியிலே வந்து அவர்கள் சிந்திக்கின்றார்கள், இதை போன்று இங்கே இருந்து பிரச்சாரம் செய்வதை விட ஹிஜ்ரத் செய்து மதீனா சென்று அங்குள்ள மக்கள் மத்தியிலே பிரச்சாரம் செய்து அங்கு இருந்தபடியே நமது பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் என்று முடிவு செய்கின்றார்கள். ஒரு சின்ன இதில் வந்து எனக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்குது. இது குர்ஆனுடைய வசனத்தை பிறகு அவங்க முடிவெடுத்தாங்களா என்னன்னு தெரியல, சாரி மறந்துட்டேன். வந்து அதை அந்த நிலையில் வந்து அவங்க மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்கின்றார்கள். வந்து அங்கு இருந்த அவர்களை பின்பற்றிய தோழர்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு அவர்களுடைய சொத்து, சுகம், ஒட்டகம், மாடு எல்லாவற்றையும் அவர்களுடைய பொருட்கள் அனைத்தையும் விட்டுவிட்டு அவர்கள் ஹிஜ்ரத் செய்து மக்காவிற்கு சென்றார்கள். அங்கே இருந்த அன்சாரி தோழர்கள் இவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை விட்டு மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்து வருகின்றார்கள் என்று கேள்விப்பட்டு அவர்கள் ரொம்ப சந்தோஷமடைந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து மனமுவந்து அழைத்து சென்று, யார சொல்லலாம், நாங்கள் இருக்கிறோம், உங்களுக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம், உங்களுடைய ஏகத்துவ பிரச்சாரத்திற்கு நாங்கள் எங்களை முழுமையாக அர்ப்பணிப்போம் என்று அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாங்கள் அதை கூறுகிறோம் என்று உறுதியோடு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அந்த அவர்களுடைய இதை வழங்கினார்கள், அவர்கள் வாக்குறுதியை கொடுத்தார்கள். அந்த அடிப்படையிலே அவர்கள் நிற்கவும் செய்தார்கள். வந்து இன்ஷா அல்லாஹ் இதுவரை இதோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்த தடவை வாய்ப்பு கிடைக்கும் போது சரியாக பேசுவதற்கு இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்கிறேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.